பட்டினத்தார் வரலாறு. இப்போது நாம் காணப்போவது பட்டினத்தார் பற்றி. பட்டினத்தார், பட்டினத்தடிகள், பட்டினத்து பிள்ளையார் என அனைத்தும் ஒருவரையே குறிக்கிறது என்று சொல்கின்றனர். என்றாலும் ஒரு சிலர் பட்டினத்தார் என்பவர் 18 சித்தர்களில் ஒருவர் எனவும் அவர் பாடிய பாடல்களுக்கும் பட்டினத்தடிகள் பாடிய பாடலுக்கும் பெரும் வேறுபாடு உண்டு எனவும் கூறுகின்றனர். இந்த வேறுபாடு உடைய பாடல்கள் பின்னாட்களில் வேறு யாரேனும் பாடி தொகுத்திருக்கலாம் என்றும் ஒரு கூற்று உள்ளது. மேலும் இவர் வரலாறும் இரு விதமாய் கூறப்படுகிறது. புனைவு என்பாரும் உண்டு. பட்டினத்தார் இயற்றிய பாடல்களிலும் பட்டினத்தடிகள் இயற்றிய பாடல்களிலும் உள்ள வேறுபாடுகளை சுட்டும் ஆய்வாளர்கள் இருவரும் ஒருவரே அல்ல என சொல்கின்றனர். ஆனாலும் இப்போது நாம் பட்டினத்தார், பட்டினத்தடிகள், பட்டினத்து பிள்ளையார் மூவரையும் ஒருவர் என கருதி கொண்டே இவரை குறித்து பார்க்கப் போகிறோம். காவிரி பூம்பட்டினம் வணிகர்கள் நிறைந்த நகரம். பிற்கால சோழர்கள் காலத்தில் கிபி 11ஆம் நூற்றாண்டில் சிவநேசர் என்னும் வணிகர் ஞானகலை என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். திருவெண்காட்டு ஈசனிடம் மிகுந்த பக்தி செலுத்திய அந்த வணிகருக்கு பிள்ளை பிறந்தபோது திருவெண்காட்டு ஈசனின் பெயரான சுவேதன பெருமான் என்ற பெயரையே வைத்தார். திருவெண்காடர் எனவும் அழைக்கப்பட்டார். சிவநேசர் வணிகர்களிலேயே பெருவணிகர் என்பதோடு பெரும் பொருளும் திரட்டி மன்னர்களுக்கு சமானமான மாளிகையில் மிகவும் வசதிகளோடும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்து வந்தார். மன்னரும் அவரை மதித்து போற்றி வந்தான். ஆகவே திருவெண்காடருக்கு நல்ல வசதியான வாழ்க்கை வாய்க்கப் பெறவே அவரும் மிகவும் ஆனந்தமாகவே வாழ்ந்து வந்தார். உரிய பருவத்தில் திருமணமும் ஆயிற்று. ஒரே ஒரு சகோதரி இருந்தாள். சகோதரியும் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டாள். திருவெண்காடருக்கு சிவகலை என்னும் பெண்ணரசி மனைவியாக வாய்த்தாள். அவளுடன் நல்லறம் நடத்தி வந்தார். ஆனால் குழந்தை பேரே இல்லாமல் இருந்தது. ஆகவே அங்கிருந்து திருவிடைமருதூர் சென்று ஈசனை வணங்கி விரதம் இருந்து வந்தார். அவ்வூரிலே சிவசருமர் என்னும் அந்தணர் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வந்தார். அன்றாட வாழ்க்கைக்கு உரிய பொருள் இல்லா நிலையில் இருந்த அவரிடம் ஈசன் கருணை கொண்டு தாம் ஒரு குழந்தையாக அவர் முன் தோன்றுவதாகவும் மருதவாணன் என்ற பெயரை தமக்கு இட்டு தம்மை காவிரி பூம்பட்டினத்திலிருந்து திருவிடைமருதூர் வந்திருக்கும் திருவெண்காடர் என்னும் வணிகரிடம் கொடுக்குமாறும் அதற்கு அவர் பொருள் தருவார், அந்த பொருளை வைத்து வறுமையிலிருந்து மீளலாம் என்றும் கூறுகின்றார். அவ்வாறே ஒரு குழந்தையாக சிவசருமர் முன்னே தோன்ற குழந்தையை கண்ட சிவசருமருக்கு அதை பிரிய மனமில்லை. எனினும் வேறு வழியின்றி திருவெண்காடரிடம் சென்று ஈசனின் ஆணையை கூறி குழந்தையை கொடுக்கிறார். ஈசனின் ஆணை என்றதும் திருவெண்காடரும் குழந்தையை வாங்கி கொண்டு சிவசருமருக்கு வேண்டிய பொருளை கொடுத்து அனுப்பிவிடுகிறார். குழந்தைக்கு மருதவாணர் என்ற பெயரையே நிலைத்திருக்குமாறு செய்து குழந்தையோடு காவிரி பூம்பட்டினம் திரும்புகிறார். மேற் சொன்ன வரலாறு வேறு விதமாகவும் கூறப்படும். செல்வத்திற்கு அதிபதியான குபேரனுக்கு ஞானம் கிட்ட வேண்டியும் மண்ணுலக இன்பங்களை அனுபவிக்க வேண்டியும் ஈசனை வேண்ட அவ்வாறே மண்ணுலகில் பிறக்க அருளுகிறார் ஈசன். ஆனால் குபேரனாயிற்றே, செல்வத்துக்கு அதிபதி அல்லவா? ஏழை குடும்பத்திலே பிறக்க முடியாது என்பதால் காவிரி பூம்பட்டினத்தில் உள்ள மிக பெரிய செல்வ குடும்பத்தில் பிறக்கிறான் குபேரன். திருவெண்காடு சென்று பெற்றோர் பிள்ளை வரம் வேண்டிய பின்னர் பிறந்ததால் திருவெண்காடர் என்ற பெயரை வைக்கின்றனர். ஒரே சகோதரி இருக்கிறாள். திருவெண்காடருக்கு 5 வயதாக இருக்கையில் தகப்பனார் இறந்து போக இவர் அது முதல் வணிகத்தை கவனித்து வருகிறார். ஒரு நாள் இவர் கனவில் ஈசன் தோன்றி திருவெண்காட்டிற்கு வரும்படி பணிக்க அங்கே செல்கிறார். அங்கே ஈசன் இவரை ஒரு அந்தணர் உருவில் வந்து சந்தித்து சிவதீட்சை கொடுத்துவிட்டு ஒரு சம்புடத்தையும் கொடுக்கிறார். அந்த சம்புடத்துக்குள்ளாக விநாயகர் சிலையும் ஒரு சிவலிங்கமும் இருக்கவே நாள்தோறும் அதற்கு பூஜைகள் செய்து வருகிறார். தக்க பருவம் வந்ததும் சிவகலையை திருமணம் செய்து கொள்கிறார். நாட்கள் கடக்கின்றன. குழந்தை பிறக்கவில்லை. அப்போது திருவிடைமருதூரில் வாழ்ந்து வந்த சிவசருமன் சுசீலை என்னும் அந்தண தம்பதியருக்கு வறுமை பொறுக்க முடியாமல் இருந்து வந்தது. சிவசருமர் கனவில் ஈசன் தோன்றி தாம் கோயிலின் தீர்த்தக்கரையில் ஒரு மருத மரத்தடியில் குழந்தையாக இருப்பதாகவும், சிவசருமர் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு காவிரி பூம்பட்டினத்தில் பெரு வணிகராய் உள்ள திருவெண்காடரிடம் சேர்ப்பிக்குமாறும் அவர் குழந்தைக்கு ஈடாக கொடுக்கும் பொருளால் வறுமை தீரும் எனவும் கூறவே விழித்தெழுந்த சிவசருமர் மறுநாள் அவ்வாறே நடக்க குழந்தையை எடுத்துச் சென்று திருவெண்காடரிடம் கொடுக்க அவரும் ஈசன் ஆணை என அறிந்து குழந்தையை பெற்றுக்கொண்டு சிவசருமருக்கு பொருள் கொடுத்து உதவுகிறார். மருத மரத்தடியில் கிடைத்த குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயரிட்டு அருமையாக சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகிறார். மருதவாணராக தம்மிடம் வந்து வளர்வது இறைவனே என்ற உண்மை பட்டினத்தாருக்கு தெரியவில்லை. பையனை வணிகத்தில் ஈடுபடுத்துகிறார். வணிக கப்பல்களோடு வணிகம் செய்ய வெளிநாடுகளுக்கும் அனுப்பினார். வணிகம் முடிந்து மருதவாணன் திரும்பி வந்தான். திரும்பி வந்த மகன் கப்பல் நிறைய பொருட்களை கொண்டு வந்திருப்பான் என எதிர்பார்த்தார் திருவெண்காடர். ஆனால் அவருக்கு வந்து சேர்ந்ததோ ஓலை துணுக்கு ஒன்றும் காதற்ற ஊசி ஒன்றும் தான். கப்பலிலும் எருவிராட்டியும் தவிடுமாகவே நிரம்பி இருந்ததை அறிந்தார். கோபம் கொண்ட பட்டினத்தார் அந்த ஓலையை எடுத்து படிக்கையில் காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என அதில் எழுதப்பட்டிருப்பதை படித்தார். அதை படித்த பட்டினத்தாருக்கு தூக்கி வாரி போட்டது. இத்தனை செல்வம் சேர்த்தும் என்ன பயன்? எதை கொண்டு போகப் போகிறோம்? எதுவும் இல்லை. அனைத்து சொத்துக்களையும் ஆடம்பர மாளிகையையும் விட்டுவிட்டு உடனடியாக துறவு மேற்கொண்டார். வீட்டை விட்டு வெளியேறி துறவியாக திரிந்த அவரால் தனக்கும் அவர் மூலம் கிடைத்த சொத்துகளுக்கும் பங்கம் ஏற்படுமோ என நினைத்த அவர் சொந்த தமக்கையார் அப்பத்தில் விஷம் வைத்து கொடுக்க, அதை அறிந்த பட்டினத்தடிகள் அந்த அப்பத்தை வீட்டு கூரையில் செருகிவிட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு அகல வீட்டுக்கூரை தீப்பற்றி எரிந்தது.
அதை கண்ட உறவினர் பட்டினத்தாரின் சக்தியை அறிந்து கொண்டனர். இவர் ஒரு சித்தர் என புரிந்து கொண்டனர். தன் அன்னையிடம் அவர் இறக்கும் தருவாயில் எங்கிருந்தாலும் தான் வந்து எரியூட்டுவதாய் கூறியிருந்தார் பட்டினத்தார். அவ்வாறே அவர் அன்னையார் இறந்துவிட பட்டினத்தார் சரியான நேரத்துக்கு அங்கே வந்து சேர்ந்தார். இவர் வந்து எரியூட்டக்கூடாதென உறவினர்கள் அதற்குள்ளாக சிதையை தயார் செய்திருந்தனர். ஆனால் சுடுகாட்டிற்கு போய் சேர்ந்த பட்டினத்தார் காய்ந்த கட்டைகளால் அடுக்கப்பட்டிருந்த சிதையை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளையும் வாழை இலைகளையும் அடுக்கினார். பின்னர் கீழ்கண்ட பாடல்களை பாடி அன்னையின் மரணத்திற்கு தன் துயரத்தை வெளிப்படுத்தினார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி முந்தித் தவம் கிடந்து 300 நாள் சுமந்தே அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரியத் தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தன்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டிய தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றிய தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அரிசியோ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உருசியுள்ள தேனே திரவியமே செல்வத் திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகமேல் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு முன்னையிட்ட தீ முப்புறத்திலே பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில் அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே வேகுதே தீயதனில் வெந்து பொடிசாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயகோமாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை வெந்தாளோ சோணகிரி வித்தகா நின்பதத்தில் வந்தாளோ என்னை மறந்தாளோ சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஈன்றெடுத்த தாய் வீட்டிருந்தாள் அன்னை வீதிதனில் இருந்தாள் நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள் பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்று இரங்காமல் எல்லாம் சிவமயமே யாம். அவ்வளவில் பச்சை வாழை மட்டை பற்றி எரிந்தது. சுற்றிலும் இருந்தவர் திகைத்து பார்க்கையிலே அங்கே எதையும் வேண்டாமல் அங்கிருந்து சென்றார் பட்டினத்தார். துறவை மேற்கொண்ட பட்டினத்தார் அங்கேயே இருந்தால் சரியாக இருக்காது என்று நினைத்து ஊர் ஊராக சென்று ஈசனை தரிசிக்க ஆரம்பித்தார். அவ்வாறு செல்கையில் உஜ்ஜயினி மகாகாளேஸ்வரர் கோயிலில் தன் தரிசனத்தை முடித்துக்கொண்டு ஊருக்கு வெளியே வந்த பட்டினத்தார் அங்கிருந்த காட்டு பிள்ளையார் கோயிலில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவ்வூரில் பரத்ருஹரி பத்திரகிரியார் என்னும் அரசன் ஆண்டு வந்தான். அரண்மனையில் செல்வம் மிகுந்திருந்தது. இது காட்டின் கொள்ளையர்களை கவர்ந்தது. அவர்கள் அரண்மனைக்கு கொள்ளையடிக்க சென்றனர். செல்கையில் கொள்ளை வெற்றிகரமாய் முடிந்தால் காட்டுப்பிள்ளையாருக்கு காணிக்கை செலுத்துவதாக வேண்டிக் கொண்டு சென்றனர். அவ்விதமே கொள்ளை வெற்றியாய் முடியவே அவ்வழியே சென்ற கொள்ளையர் பிள்ளையாருக்கென ஒரு விலை உயர்ந்த முத்துமாலையை காணிக்கைக்கென எடுத்து கோயிலில் பிள்ளையார் சந்நிதி முன் வீசிவிட்டு சென்றனர். அந்த முத்துமாலை அங்கே தியானம் செய்து கொண்டிருந்த பட்டினத்தாரின் கழுத்திலே போய் அழகாய் அமர்ந்து கொண்டது. கொள்ளையரை துரத்தி வந்த அரண்மனை காவலர் பிள்ளையார் கோயிலில் கழுத்தில் முத்துமாலையுடன் வீற்றிருந்த பட்டினத்தாரிடம் இது எப்படி கிடைத்தது என வினவ, நடந்தது எதையும் அறியாத பட்டினத்தார் பதில் சொல்ல முடியாமல் தவிக்க, காவலர்களோ இவரே கொள்ளை கூட்ட தலைவர், இப்போது ஏதும் அறியாதது போல் வேஷமிடுகிறார் என நினைத்து அரசரிடம் சென்று நடந்ததை சொல்கின்றனர். மன்னனும் விசாரிக்க பட்டினத்தார் எதுவும் சொல்லவில்லை. உடனே மன்னனுக்கு கோபம் வந்து கள்வனை கழுவில் ஏற்றுக என்று ஆணையிட்டார். கழுமரம் தயார் செய்யப்பட்டது. பட்டினத்தாரும் கழுவில் ஏற்றப்பட்டார். கழுவில் ஏற்றப்பட்ட நிலையிலும் மனம் தளராது விதியின் வலிமையை எண்ணி என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப்பெற்றேன் எனத் தொடங்கும் பாடலை பாட கழுமரம் பற்றி எரிந்தது. இதை அறிந்த அரசன் பட்டினத்தாரின் மகிமையை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டான். அரசனை கண்ட பட்டினத்தாருக்கு அவனும் ஞான வழியில் செல்ல பக்குவம் அடைந்திருப்பதும் அவன் மனைவி அவனை ஏமாற்றுவதும் தெரிய வரவே அதை மன்னனுக்கு சூசகமாக உணர்த்தினார். மன்னனும் மனைவியை சோதித்து பார்த்து அவள் தன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என்பதை தெரிந்து கொண்டு அரச வாழ்க்கையை துறந்து பட்டினத்தாரின் சீடனாக மாறி அவரை பின்தொடர்ந்தார். ராணியோ இறந்து விடுகிறாள்.
அவள் அடுத்த பிறவியில் நாயாக பிறந்து ராஜா பத்திரகிரியாரை சுற்றி சுற்றி வருகிறாள். பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் திருவிடைமருதூர் வந்தடைகின்றனர். அங்கே கோபுர வாசலில் பிச்சை எடுத்து பத்திரகிரியார் தாமும் உண்டு தம் குருவுக்கும் உணவு கொடுத்து வருகிறார். தம்மை சுற்றி வந்த நாய்க்கும் பத்திரகிரியார் உணவிட்டு வந்தார். அப்போது ஒரு நாள் பட்டினத்தாரிடம் ஒரு சித்தர் வந்து பிஷை கேட்க பட்டினத்தார் சிரித்த வண்ணம், நானோ சந்நியாசி, என்னிடம் கொடுக்க ஏதுமில்லை, அதோ இருக்கிறானே என் சீடன் சம்சாரி, சோற்று சட்டி மட்டுமில்லாமல் கூடவே ஒரு நாயையும் வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறான், அவனை கேளுங்கள் என்று கை காட்டி விடுகிறார். இதை அந்த சித்தர் வாயிலாக அறிந்த பத்திரகிரியார், ஆஹா, சந்நியாசியாக மாறிய எனக்கு இந்த சோற்றுச் சட்டியும் நாயும் அல்லவோ சம்சாரியாக்கிவிட்டது. அடுத்த கணம் சோற்றுச் சட்டியை தூக்கி போட்டு உடைக்கிறார் பத்திரகிரியார். அதன் ஒரு துண்டு நாயின் தலையில் வேகமாகப்படவே நாய் இறந்து விடுகிறது. அதை கண்ட பத்திரகிரியார் திகைத்து நிற்க பட்டினத்தார் தெளிவுபடுத்துகிறார். பத்திரகிரியார் மனைவியே அந்த நாய் எனவும் இப்போது அவள் பாவம் தீர்ந்து விட்டதென்றும் அடுத்த பிறவியில் நல்லதொரு அரச குடும்பத்தில் பிறந்து மீண்டும் உன்னை நாடி வருவாள் என்று சொல்கிறார். அதன்படியே அந்த பெண் தன் தவறை உணர்ந்து வருந்தியதாலும் நாய் பிறவி எடுத்ததாலும் காசிராஜனுக்கு மகளாய் பிறக்கிறாள். பேரழகு வாய்ந்த பெண்ணாக வளர்கிறாள். அவளை திருமணம் செய்து கொள்ள மன்னாதி மன்னர்களும் இளவரசர்களும் போட்டி போட்டனர். காசிராஜனும் மகளுக்கு மணமகன் தேட வேண்டி சுயம்வரம் நடத்த ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அந்த பெண்ணோ சுயம்வரத்திற்கு ஒப்புக்கொள்ள மறுத்தாள். தான் வேறொருவருக்கு சொந்தமானவள் என்றாள். திருவிடைமருதூர் குறித்து கூறி அங்கே ஈசனோடு ஐக்கியமாகியிருக்கும் பத்திரகிரியாரை குறித்து சொல்லி அவரிடம் தன்னை சேர்ப்பிக்கச் சொல்கிறாள். மன்னன் மகளை அழைத்து கொண்டு திருவிடைமருதூர் வந்து சேர்கிறான். பத்திரகிரியாரை தேடி கண்டுபிடிக்கிறான். தன் பெண்ணை அவரிடம் ஒப்படைத்து ஏற்றுக்கொள்ளுமாறு கூறுகிறான். காசிராஜன் மகளும் தங்களின் அடிமையாகிய இந்த நாய் மீண்டும் தங்கள் திருவடி தேடி வந்திருக்கிறது என்று அவர் பாதம் பணிந்தாள். அவளுக்கு தன் பூர்வ ஜென்ம நினைவுகள் மறையவே இல்லை என்பதை கண்டார் பத்திரகிரியார். பத்திரகிரியாரோ சிவஞானத்தில் பரிபூரணமாக ஐக்கியமாகிவிட்டார். அவர் இது என்ன புது தொல்லை என நினைத்த வண்ணம் தன் குருநாதரான பட்டினத்தாரை போய் பார்த்து, குருவே, இது என்ன, நாய்க்கு பிறவி ஞானம் வரலாமா, மங்கையாய் பிறப்பெடுத்து வந்திருக்கிறதே என வினவ, இதுவும் ஈசன் செயல் என்று புரிந்து கொண்ட பட்டினத்தார் ஈசன் திருவருளை நினைந்து வேண்ட அப்போது தோன்றிய பெரும் ஜோதியில் அந்த பெண் மட்டுமில்லாமல் பத்திரகிரியாரும் சேர்ந்து மறைந்தார். இருவரும் சிவஞான பெரும் ஜோதியில் ஐக்கியம் ஆனார்கள். தன் சீடனுக்கு விரைவில் முக்தி கிடைத்ததை நினைத்து பட்டினத்தார் தனக்கும் முக்தி கொடுக்குமாறு ஈசனை வேண்ட, ஈசன் அவரிடம் ஒரு கரும்பை கொடுத்தார். அதன் நுனி இனிக்கும் இடத்தில் அவருக்கு முக்தி கிடைக்கும் என கூறினார். அந்த கரும்பை எடுத்துக்கொண்டு பட்டினத்தார் மீண்டும் திருவெண்காடு, சீர்காழி போன்ற பல தலங்களுக்கு சென்றார். அங்கெல்லாம் நுனிக்கரும்பு இனிக்கவில்லை. பின்னர் அவர் திருவொற்றியூர் வந்தார். அங்கேதான் கரும்பு இனித்தது. இங்கேயே தனக்கு முக்தி என்பதை உணர்ந்து கொண்ட பட்டினத்தார் அங்கு இருந்த சிலரை அழைத்து தன்னை ஒரு பாத்திரத்தால் மூடும்படி வேண்ட அவர்களும் அப்படியே மூடினார்கள். மூடப்பட்ட பட்டினத்தார் லிங்க வடிவாக மாறினார். முக்தியும் பெற்றார். பின்னாட்களில் இங்கே கோயில் எழுப்பப்பட்டது. வங்காள விரிகுடா கடலை பார்த்த வண்ணம் காட்சி தரும் பட்டினத்தார் தனி சந்நிதியில் லிங்க வடிவில் சதுர பீடத்துடன் காட்சி தருகிறார். இது நகரத்தார் சமூகத்தினரின் முக்கியமான கோயிலாகவும் விளங்கி வருகிறது. சிவநேசர் ஞானகலை தம்பதியருக்கு மகனாக காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்த இவருக்கு திருவெண்காட்டில் உறையும் சுவேதாரண்ய பெருமானை நினைத்து சுவேதாரண்யன் என்று பெயரிடப்பட்டது. திருவெண்காடர் என்றும் அழைக்கப்பட்டார். பெருந்தன வணிக குடும்பம் என்பதால் திரைக்கடலோடியும் பெருஞ்செல்வம் திரட்டி மன்னரும் மதிக்கத்தக்க வளத்துடன் இருந்தார். அதனால் பெயர் சொல்லி அழைக்க தயங்கிய மக்களால் பட்டினத்தார் என்றே அழைக்கப்படலானார். சிவகலை என்னும் பெண்ணை மணந்து இல்லறம் நடத்தினார். குழந்தை பேறு இல்லாத வருத்தத்தில் திருவிடைமருதூர் சென்று இறைவனை வேண்டினார். அங்கே சிவசருமர் என்கிற சிவபக்தர் கோவில் குளக்கரையில் கண்டெடுத்ததாக கூறி ஓர் ஆண்மகவை பட்டினத்தாருக்கு கொடுத்தார். அவனுக்கு மருதபிரான் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பட்டினத்தார். அவன் வளர்ந்து பெரியவனானதும் அவனை கடல் கடந்து சென்று வணிகம் சென்று வர அனுப்பினார். அவனோ திரும்பி வரும்போது எருவிராட்டியும் தவிடுமாக கொண்டு வந்தது கண்டு அவனை சினந்து கண்டித்தார். அவன் தன் தாயாரிடம் ஓர் ஓலை துணுக்கும் காதில்லாத ஊசி ஒன்றும் அடக்கிய பேழை ஒன்றினை தந்துவிட்டு எங்கோ சென்று விட்டான். அந்த ஓலை துணுக்கில் இருந்த காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என அதில் எழுதியிருப்பதைக் கண்டு அலறி உள்ளம் துடிக்க அறிவு புலப்பட்டு அத்தனை செல்வங்களையும் தன் கணக்குப்பிள்ளை சேந்தனிடம் ஒப்படைத்து இவற்றை ஏழைகளுக்கு பிரித்து கொடு என சொல்லி துறவரம் பூண்டு வெளியேறினார் பட்டினத்தார். அவர் துறவியாக திரிவதால் தம் குடும்ப கௌரவம் கெடுவதாக எண்ணி அவருக்கு விஷம் தோய்ந்த அப்பம் கொடுக்க முயன்றார் அவருடைய தமக்கை. அந்த அப்பத்தினை அவள் வீட்டு கூரை மீதே செருகிவிட்டு தன்வினை தன்னை சுடும், வீட்டப்பம் ஓட்டை சுடும் என்று கூறிவிட்டு பட்டினத்தார் சென்றுவிட அந்த கூரை தீப்பற்றி எரிந்த அதிசயம் கண்டு அவரும் மற்ற உறவினர்களும் அவருடைய அருமை அறிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர் சித்தர் என்று உணர்ந்து கொண்டு பட்டினத்தடிகள் என்று மதிக்கத் தொடங்கினார்கள். அவரது அருமை தெரிந்தது.